வணக்கம், நான் சௌத்ரி தேவர் பேசுறேன். திருப்பரங்குன்ற மலையா அதுல சிக்கந்தர் மலையா? அது கொஞ்சமாவது யோசிச்சு பேசுறாங்களா இல்லை என்னன்னு தெரியல. திருப்பரங்குன்றம் அப்படிங்கிற நீங்க பெரியார் நிலையத்திலிருந்து ஒரு பேருந்து சொல்ற ஒரு பேருந்துல ஏறி திருப்பரங்குன்ற மலை நீங்க திருப்பரங்குன்றம்னு கேட்டா நேராக கொண்டு வந்து இறக்கி விடுவாங்க. நீங்க அதே இது ஏறி நீங்க சிக்கந்தர் மலைன்னு கேட்டு பாருங்க, அது எங்க இருக்கு? மலையில இருக்கிறது வேற எங்கேயாவது சொல்லி இறக்கி விடுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு வரலாறு மிக்க அறுபடை வீடுகளில் முருகனுக்கு முதல் படை வீடு, தேவரின் தெய்வம். அப்படி முருகனின் திருத்தலத்தில் அது குடவரை கோயில். குடவரை கோயில் போது அந்த மலையை குடைந்து கட்டப்பட்ட கோயில். இது ஆதிகால வரலாறு, எத்தனையோ வருடங்களுக்கு முன்னால் உள்ள புராதன மலை உள்ள முதல் படை வீடு. அந்த கோயில்ல வந்துகிட்டு இதை திடீர்னு நீங்க வந்து சிக்கந்தர் மலைனா வேற உங்களுக்கு அந்த சிக்கந்தர் இருந்த இதாக இருக்கலாம், நீங்க வழிபாடு பண்ணலாம், அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. இப்ப அதுக்கப்புறம் வந்த பிறகு மத நல்லிணக்கமாகி மக்கள் ஒன்னா இருக்காங்க, அதை பத்தி ஒண்ணும் இல்லை. ஆனால் இன்னொரு நிலையை வச்சுக்கோங்க, இந்த சிக்கந்தர் மலைன்றது நான் ஒரு விளக்கம் சொல்றேன். கிரிவலம் போவாங்க. நீங்க எப்படி திருவண்ணாமலை கிரிவலமோ அது மாதிரி திருப்பரங்குன்ற கிரிவலம் இருக்கு. கிரிவலம் வந்து மலையை சுத்தி இப்ப இந்துக்கள் வந்து முருகன் கோயிலுக்கு தான் திருப்பரங்குன்றத்துக்கு தான் கிரிவலம் போவாங்க. இது வந்து சிக்கந்தருக்கு கிரிவலம் போக மாட்டாங்க. சிக்கந்தருக்கு கிரிவலம் போக வேண்டிய அவசியம் இந்துக்களுக்கு இல்லை. வழிபாட்டு தலங்கள் மீது எல்லாருக்கும் நம்பிக்கை உண்டு. வழிபாட்டு தலத்துக்கு மீது அதாவது அதுலயும் நீங்க மேல போய் ஆடு வெட்டுவேன்றது இந்த மாதிரி வழிபாடுகள் எங்களுக்கும் இந்த மாதிரி வழிபாடுகள் உண்டு. எங்கு எதை செய்யணுமோ அது இது சைவ முருகன் சைவ கடவுள், அவர் இந்த தெய்வானையை மணந்த இடம். முருக பக்க உலகம் முழுவதும் கோடிக்கணக்கில் உள்ள அத்தனை பேர் மனதையும் புண்படுத்தும் மாதிரி நீங்கள் செய்தால் உறுதியாக அதை எதிர்த்து மிகப்பெரிய போராட்டம் வெடிக்கும். வழிபாட்டுக்கு பிரச்சனை இல்லை, நீங்க போய் அவர் வழிபாடு பண்ணுங்க வைங்க, அதை பத்தி எந்த ஒரு இதுவும் கிடையாது. ஆனால் பின்னால் சில கட்சிகள் தூண்டி விடுவதற்கு ஒரு மத நல்லிணக்கம் கெட்டு போக நாம் எத்தனையோ நீங்க சொன்னீங்க, எத்தனையோ கட்சிகள்னால மாநில கட்சிகளால கூட மத பிரச்சனை வந்தாலும் தமிழ்நாட்டை விட்டு இன்னைக்கு வரைக்கும் மத பிரச்சனை வராமல் நம்ம ஒற்றுமையா வாழ்ந்துட்டு இருக்கோம்னா அதுக்கு நம்மளோட ஒற்றுமை, மதத்தை தாண்டி நம்ம ஒற்றுமையா பழகுறதுதான் காரணம். அதை கெடுத்துக்கிறாங்க, கெடுத்துக்கிற அளவுக்கு வச்சுக்கிறாங்க. ஏன்னா நானே இப்போ எக்ஸாம்பிள்னா ஒரு அசைவம் சாப்பிட்டு ஒரு தர்கா நான் கண்டிப்பா போக மாட்டேன். தர்காவா இருக்கட்டும் சர்ச்சா இருக்கட்டும், எங்க வழிபாட்டு முறைப்படி அந்த தெய்வங்களையும் நம்ம வணங்குவோம், பிற தெய்வங்களையும் வணங்குவோம். ஏன்னா தேவர் சொல்லியிருக்காரு, அதாவது முஸ்லீம் கோயில்ல இருந்து வர ஊதுபத்தி புகையும், ஒரு சர்ச்சில இருந்து வர மெழுகுபத்தி புகையும், நம்ம கோயில்ல இருந்து வர விளக்கின் ஒளியும், அந்த மூணு ஒளியுமே ஒண்ணுதான் இருக்காரு. அது போல அதை நாங்கள் ஃபாலோ பண்றோம், முதல்ல இருந்து ஃபாலோ பண்றோம். ஏன்னா இன்றைக்கு முருகனுக்கு ஒண்ணுன்னா தேவரோட தெய்வம் முருகன், தேவமானதான் அங்க முதலா நிற்போம். அது நீங்க தயவு செய்து இதை வந்து உங்களை அல்லாஹ் கூட மன்னிக்க மாட்டாங்க. இந்த மாதிரி ஒரு கட்சிகளின் தூண்டுதல் பேரு இப்ப நீங்க ஒரு மத ஒரு சைவ வழிபாடு நடக்கிற இடத்துல வந்து இப்ப தவறு செய்யறேன்னா அது அல்லாஹ் உங்களை அல்லாவே மன்னிக்க மாட்டார். கண்டிப்பான முறையில நாங்கள் நடுத்தர முஸ்லீம், நியாயமான முஸ்லீம் எல்லாரும் இந்த மாதிரி கிடையாது. ஒரு சில வன்மத்தை தூண்டுபவர், அங்க உள்ள வியாபாரிகள் வேண்டுமென்றே சில விஷயங்கள், சில வியாபாரம் நடக்கணுன்றக்காண்டி தவறான செயலில் ஈடுபடாதீங்க. அங்கே அவரோட சிக்கந்தர் ஆலயம் அது மேல இருக்கலாம், அதனால தப்பு இல்லை. அதை நீங்க வழிபாடு நான் எப்படி இது வரைக்கும் எப்படி பண்ணீங்களோ தாராளமா பண்ணிக்கலாம். ஆனால் இந்த மலை என்றுமே திருப்பரங்குன்றம் முருகனின் மலை, அது மாற்று கருத்தே கிடையாது. அதற்காக இந்துக்கள் எவ்வளவு ஏன்னா சொல்றதே நகைப்புக்குரியது. அப்படி என்றும் என்றும் மாற்றி விடவும் முடியாது, மாறவும் மாறாது. திருப்பரங்குன்றம் மலை முதல் படை முருகனான முருகனின் மலை, முருகப்பெருமானோட மலைன்றதுல மாற்று கருத்தே கிடையாது. அது பேர் என்னைக்குமே திருப்பரங்குன்றம் தான், திருப்பரங்குன்றம் மலை தான். அதை மாற்றவும் முடியாது, மாற்றவும் நாங்கள் விட மாட்டோம். நன்றி, வணக்கம்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.